ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் அட பாவிகளா, விக்ரம என்னமோ பாடா இப்படி அடிப்பீங்க, ஆ உள்ள பூச்சியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடி அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுவும் நம்ம பிரஜின் அண்ட் சாண்ட்ராவுடைய ஆட்டிடியூட் டுவர்ட்ஸ் விக்ரம் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கேக் சண்டை வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிக்குது. டைமென்ஷன் ஆஃப் the game வந்து கண்டிப்பாக மாறுது. ஸோ அடுத்த வாரம் புது வித மோகம், புது புது விஷயங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நான் வந்து எதிர்பார்க்கிறேன். என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, ஏகப்பட்ட ஐட்டங்கள், என்ன என்ன ஐட்டங்களோ அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாப்பிட போனவங்க சண்டை போட்டுட்டு நம்ம திவ்யா வந்து வியானா கூட உட்காந்து அந்த பருக்கையை சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க உள்ளே போக மாட்டேங்குது. சாண்ட்ரா வந்து சாப்பிட வந்தவங்க உட்காந்துட்டே இருக்காங்க, வரவே மாட்டுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே விடியுது, ஒரு பக்கத்து மேலே லைட் ஆஃப் ஆகுது. விக்ரம் வந்து கேட்குறாரு, என்னங்க வரமாட்டீங்களாங்க அப்படிங்கிறாரு. இல்லைங்க வர முடியாதுங்கிறாங்க. நாங்கள் ஆனால் சாப்பாடு ஊட்டி விடுவான்றாங்க. ஊட்டி விடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே இவர் போய் ஸ்பூன்லாம் கழுவிட்டு வந்து ஊட்டி விட வர்றாரு. ஐயோ நீங்கள் ஊட்டி விடுவாங்க, நீங்கள் வக்கரத்தையும் சேர்த்து ஊட்டி விடுவீங்கன்னு சொல்லி விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கலாய்ச்சி விட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக கலாய்க்கிறாங்க விக்ரம. ஐயோ இங்கே உட்காராதீங்கப்பா, நீங்கள் கிளம்புங்க ஆ அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இல்லைங்க நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டு விக்ரம் பாட்டு ஏதாவது பாட்டு பாடிட்டு இருக்காரு, நடந்து போயிட்டு இருக்காரு, அங்கிட்டு இங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ எவ்வளோ தூரம் கேட்பாரு, வந்து வந்து பார்க்குறாரு. நம்மளை வைக்கிற மாதிரி இருந்தால் நம்ம வேற மாதிரி செய்வோம், சரியா? உள்ளே போய் அவங்கள செய்வோம். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படுறாரு. ஏன்னா அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது, விக்கல்ஸ்னு ஒரு பெரிய இது வச்சிருக்காருன்ட்டு அவர் பாட்டு உட்காந்துக்கிட்டு சாரிங்க சாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா நீங்கள் வேலையை பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த அம்மா கோவம் வந்துச்சு திவ்யாவுக்கு. அது என்ன வேலை பார்க்க மாட்டேன் நீ எப்படி சொல்லுவ, நான் எவ்வளோ விஷயம் பண்ணுறேன்னு உனக்கு தெரியுமா, அது இதுன்னு கூட பப்பாளி நான் இது பண்ணேன் அது பண்ணேன் இது பண்ணேன்னு. சரி சரி சரிம்மா சாரிம்மா நீங்கள் வாங்கம்மா அப்படின்றாங்க. உடனே பார்வதி உள்ளே புகுந்து பர்சனலாக அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, போங்கங்க போய் யார் எங்கேயாவது போங்கன்னொடனே பிரஜன் வந்து கால் மேலே காலை இப்படி போட்டு உட்காந்துருக்கான். இப்படி போட்டு உட்காந்துட்டு காலை இப்படி இப்படி ஆட்டிகிட்டு இருக்கான். ஏன் நானும் கால் ஆட்டலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவர் ஹீரோ இல்லை, பிரஜன் ஹீரோ, அவர் வந்து காமெடியன். அதனால் ஹீரோனா கால் போட தான் செய்வாங்க, காமெடியனா அப்படி தான் உட்காரணும். மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பிரஜனோட ஆட்டிடியூட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பாக இருக்குது இந்த வட்டம் அப்படின்றது தான். அப்புறம் வந்து சாண்ட்ரா வந்து பாடி ஷேமிங் பண்ணுறது, இதுக்கு முன்னாடி வந்து கனியெல்லாம் ஒரு போட்டியே இல்லை, அவெல்லாம் என்னை வந்து போட்டியாக வைக்கிறா அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து விக்ரம் வந்து மூளை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஷேம் பண்ணது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்வதியும் கூட உட்காந்து இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பார்வதியோட ஆட்டத்தையும் வந்து கெடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா பார்வதி மேலே நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருக்கு. ஏன்னா she is a very good game player. But இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மனநிலையில் இந்த விஷயத்தை புரியல அவங்களுக்கு. டாஸ்க் என்ன கொடுத்துருக்காங்க, விக்ரம் வந்து இவங்க கிட்ட வேலை வாங்கணும், வேலை செய்யணும் இன்னைக்கு ஃபுல்லாக அப்படிங்கிறது தான். அது வந்து ஜென்ரலாக என்ன வீட்டில் என்ன வேலை இருக்கோ அது செய்யணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட், சரியா? ரொம்ப நேரம் வரலன்னு என்ன பண்ணுவார் விக்ரம், இப்போ நம்ம வந்து போய் கூப்பிட்டுட்டே இருப்போம் கூப்பிட்டுட்டே இருப்போம். அந்த மாதிரி அவர் பண்ணலை. அவர் சேரை போட்டு உட்காந்துட்டு வாங்கன்றார், அவர் ஸ்டைலுக்கு பண்ணுறார், அவரால் அதை பண்ண முடியல. அப்படிங்கிறப்ப நீங்கள் யோசிக்கணும்ல. அப்போ போய் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராக்கு சப்போர்ட்டிவாக நின்றுட்டு, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுங்க, நீங்கள் தள்ளி போய் உட்காருங்க, அவங்க வருவாங்க. அவங்க சொல்கிறாரு, ஏங்க நான் அங்கேருந்து பார்த்துட்டு இருந்தேங்க, வரலங்க, திருப்பி இங்கே வந்து உட்காடுறேங்க, வர மாட்டாங்கங்க, எங்கேயாவது கூப்பிட்டு வர சொல்லுங்க அப்படின்றான். பக்கத்தில் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா நின்று வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது பார்வதி வந்து மதிக்க மாட்றாங்க. ஓகே, பேசவே இல்லை, மூஞ்ச காட்டவே இல்லை. ஏன்னா இவங்க எப்படி பேசுனாங்க பார்த்தீங்களா, பார்வதிலாம் நான் போய் பார்வதி சொல்ல போகிறேன், அரோராக்கா தான் நான் விளையாடுவேன், அரோராக்கா தான் நான் இங்கே இருப்பேன், ரெண்டு பேருக்குலாம் வர முடியாது, அரோரா தான் எனக்கு வேணுன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தான். இப்போ வந்து பாரதி கிட்ட அப்படியே பேசுவாங்க, அப்படியே நூலை விடுற பார்க்குறான். பாரதி வந்து ஏஞ்சி போயிட்டாங்க. எப்பா இது வேணாம் வேணாம்ப்பா, இது வேற மாதிரி போகுதுன்னு சொல்லிட்டு ஏஞ்சி போயிட்டாங்க. பிரஜன் அந்த சைடில் ரொம்ப ஓவராக ஆட்டிடியூட் காமிச்சிட்டு, ஆ நான் அவ்வளோதான் இரு கமருதீன், நீ வேணா பாரு, நம்ம இதில் ஒரு விஷயம் நடந்துச்சுல மாப் மாயாவிஸில், ம் அதை வந்து போட்டு விக்ரம் நம்ம உடைப்போம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் நான் பேசிக்கிறேன்றார். என்ன மேட்ரு அப்படிங்கிறது தெரில. என்ன மேட்டராக இருக்கும்போது அவர் சொல்லிட்டு இருந்தார்ல, விக்கல் வந்து ராஜா சபையில் வந்து பார்த்தீங்கன்னா பாட விடல அப்படின்ட்டு, அதே மாதிரி காணாங்கத்தை பாட விடலன்னு சொல்லிட்டு இருந்தார். அந்த மாதிரி இங்கே ஏதோ ஒன்று மேட்ரு இருக்குது பேசுறதுக்கு. அதாவது நம்ம வந்து என்டர்டெயின் தான் பண்ணணும் அப்படின்றத மாதிரி ப்ரையாரிட்டி பண்ணார்ல, அதை தான் ஒர்க் பண்ணாமல் அதை போய் சொல்லி போய் பாயிண்ட்டை போட்டு புழக்க போகிறாங்களா அவனை. அதுக்கு முன்னாடி ஒன்றை பொழந்துருவாரே சேதுபதி அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஸோ இவங்க இன்னும் அந்த சீரியஸ்னஸே புரிஞ்சிக்கல. இன்னமும் வந்து மரியாதை இல்லாமல் கால் மேலே கால் போட்டு பெரிய ஆட்டிடியூடு மயிரை காட்டிக்கிட்டு வந்து இருக்கிறது அப்படிங்கிறது தப்பாக இருக்குது. சாண்ட்ராவும் இந்த சேம் டைம் ரொம்ப இதாயிடுறாங்க. திவ்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை கொலிக்கிறாங்க. ஸோ இங்கே தப்பு பண்ணது சாண்ட்ரா திவ்யா தான். அவங்க போகணும், அவங்க போகாமல் இருக்கிறது தப்பு தான். ஸோ பிக் பாஸ் வந்து அதை அறிவுறுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதுக்கடுத்து அவங்க வேலை பார்க்க போயிட்டாங்க, இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அதை பார்க்க முடியுது. பட் விக்ரம ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை பிள்ளையை போட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த கேக் சண்டை. ஒரு கேக் வச்சாங்க, அது குட்டியாக வந்து பீஸ் போட்டாங்களாம் பார்வதிக்கு. உடனே போய் அது பெருசாக நான் ஆட மாட்டேன் ஆட மாட்டேன்னு சபரி வந்து நின்று அமித் வந்து நின்று சரி கொடுங்க அப்படின்னு இல்லை எனக்கு ஹர்ட் பண்ணுற மாதிரி சொன்னான் அப்படின்னு சொன்னோடனே, ஏய் அமித் ஒருத்துக்கிறேன் சொன்னாலும் சரி கொடு அப்படின்னு சொல்லி சொன்னேன், அதுக்கு போய் நீ எப்படி எடுத்துக்கிறேன்னொடனே இல்லைடா எனக்கு கஷ்டமாக இருந்ததுடா, சரி ஓகே சாரி அப்படின்ற மாதிரி அவனும் வந்து சால்வ் கேட் சால்வ் கேட்டான். முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேக்கை சாப்பிட்டுட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து ஆயிட்டாங்க. பட் அன்வான்டாக சில ஃபைட்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா விஜய் வந்து அந்த இடத்துல ஒன்றும் சொல்ல டிலே பண்ணிகிட்டே இருந்தால் யார் யாருக்கு கொடுக்கணும் கரெக்டாக பார்த்துட்டே இருக்கிறப்ப டக்குன்னு வந்து பார்வதி கேட்டவொடனே இருமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கொடுக்குற வந்தான். அதுக்குள்ளேயே அமித் வந்து கேட்டவொடனே சரி கொடு அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து என்ன நினச்சிட்டானா நம்ம கொடுக்க மாட்டான் போல அப்படின்னு நினச்சிட்டா. அப்படிலாம் கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் வேறு ஏதாவது சந்திப்போம்.